விசாகம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என்பது துலா ராசியிலும், விசாகம் நாலாவது பாதம் விருச்சிக ராசியிலேயே வரும். பொதுவாக விசாகம் நட்சத்திரத்திலே பிறந்தனாலே திருமணம் தாமதமாகும். ஏதாவது ஒன்று சொல்லி குழந்தனாருக்கு ஆகாது, அதாவது வரக்கூடிய வரனுக்கு உடன் பிறந்தவர்களுக்கு ஆகாது என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் விசாகம் ஒன்று இரண்டு பாதங்களில் மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது. விசாகம் நாலாவது பாதத்திலே பிறந்தவருக்குத்தான் இளைய தமையனாருக்கு, அதாவது புருஷனுடைய தன் தம்பிக்கு ஆகாது என்று கூறுவார்கள். ஆனால் அந்த தோஷம் கூட அந்த சந்திரன், அதாவது விருச்சிகத்தில் இருக்கிற சந்திரன் குருவோடு சேர்ந்தாலும் குருவால் பார்க்கப்பட்டாலும் அல்லது சுக்கிரனோடு சேர்ந்தாலும் சுக்கிரனால் பார்க்கப்பட்டாலும் அந்த தோஷம் கிடையாது என்றுதான் சாஸ்திரம் இருக்கிறது. இது தெரியாமல் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தாலே நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் ஏதாவது காரணம் சொல்லி சாக்க போக்கு சொல்லி தள்ளிவிடுகிறார்கள். அதை தள்ளிவிட வேண்டிய அவசியம் கிடையாது. விசாகத்தில் பிறந்தவர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். ஆராய்ச்சி மனப்பான்மை உடையவர்கள். ஆகிய அவர்களுக்கு பெண் கொடுத்தால் எந்த பிரச்சனையும் வராது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும், விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்து திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருட ஆரம்பத்திலேயே திருமணம் கைகூடும். கண்டிப்பாக திருமணம் பாக்கியம் இருக்கிறது. மேலும் இந்த வருடத்திலே திருமணம் நடந்த உடனே குழந்தை பாக்கியம் இருக்கிறது. காலதாமதம் எதுவும் ஆகாது என்று உறுதியாக நம்பலாம். இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பழைய பாக்கிகள் வசூலாவதன் காரணமாக நீங்கள் நினைத்த தொழில் வளர்ச்சியை நீங்கள் பெற முடியும். மேலும் பழைய பாக்கிகளை வசூல் ஆனதை வைத்து வீட்டிற்கு வேண்டிய பொருட்களை வாங்கலாம், அல்லது வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், அல்லது புதிய வாகனங்கள் வாங்கலாம். அதிலும் நீங்கள் நிச்சயமாக நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி. அடுத்து விசாகத்திலே பிறந்தவர்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு தொழில் மாற்றத்தில் செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக தொழில் மாற்றங்கள் செய்து கொள்ளலாம், அல்லது பதவி உயர்வு ஏற்பட்டு இருக்கின்ற இடத்துல கூட விருதியை பெறுவார்கள். அடுத்து உத்தியோகஸ்தர்கள், அதாவது நிரந்தர தொழில் இல்லாதவர்களுக்கு அடுத்து வேறு கம்பெனிகள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அந்த மாற்றம் என்பது ஜூன் மாதம் முதல் அக்டோபர் வரை நிகழும். இந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாகத்தான் இருக்கும். அடுத்து மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். அவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அவர்கள் பயிரிட்ட பொருட்களுக்கு நல்ல விலையும் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நல்ல லாபம் பெற்று மேலும் வீடு கட்டுவதற்கு, நிலம் வாங்குவதற்கு, போர் போடுவதற்கு, புதியதாக விவசாய நிலங்களை வாங்கி போர் போடுவதற்கு அனைத்திற்கும் ஏற்ற வருடமாக இந்த வருடம் இருக்கிறது. என்றால் இந்த வருடம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே ஜலராசிலே சனி பகவான் இருப்பதால் நிச்சயமாக அது நல்லபடியாக நடக்கும்.
பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சாதகமாக சூழ்நிலை ஏற்படும். விசாகம் நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மாத்திரம் சிறிது சாதகம் குறைந்து காரணப்படும். ஆகவே பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி நீங்கள் தாராளமாக பேசலாம். சிறிது அட்ஜஸ்ட் செய்து கொண்டு முடித்துக் கொள்வது நல்லது. வேறு நாட்கள் என்றால், வேறு வருடங்கள் என்றால் இதர அடுத்து வரக்கூடிய வருடங்களில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி இந்த வருடமே பேசி ஓரளவு தீர்த்து கொள்வது நல்லது. இந்த வருடம் விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஏற்ற வாரமாக இந்த வாரம் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. வயதானவர்கள் தேவஸ்தானங்களுக்கு சென்று நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். அதன் மூலமாக அவர்களுடைய அருள் குடும்பத்தில் அனைவருக்கும் அது கிடைக்கும். அதன் மூலமாக குடும்பத்தில் அனைவரும் சுபிட்சமாக சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த வருடம் ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த விசாகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. அதுவும் முக்கியமாக விசாகம் நட்சத்திர பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக விசாகம் நட்சத்திர தேவதை முருகன். ஆகிய முருகனை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அதுவும் இந்த விசாகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் முருகனை எங்கு வழிபாடு செய்தால் நல்லது என்றால் திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. திருச்செந்தூர் சென்ற பிறகு அங்கே நாழி கிணறு இருக்கிறது. அந்த நாழி கிணறிலே முதலில் நீராட வேண்டும். அதன் பிறகு வெளியே வந்து கடலிலே நீராட வேண்டும். கடலில் நீராடி விட்டு அதன் பிறகு முருகன் கோயிலுக்கு சென்று முதலில் முருகனையோ அல்லது தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். முருகனுக்கு வணங்கும் போது முருகனுக்கு நீங்கள் சந்தனத்தூள், சந்தன பவுடர் கொடுக்க வேண்டும். தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் மஞ்சத்தூள் கொடுக்கலாம். அடுத்து அங்கே பெருமாள் நின்ற நிலையிலும் படுத்த நிலையிலும் பெருமாள் இருக்கிறார். ஆகவே பெருமாளுக்கு இரண்டு மாலை, நின்ற நின்ற நிலையில் இருந்த பெருமாளுக்கு ஒரு மாலை, படுத்த நிலையில் இருக்கின்ற பெருமாளுக்கு ஒரு மாலை, ஆகிய இரண்டு மாலைகள் கொடுத்து சாற்ற சொல்ல வேண்டும். இவ்வாறு நீங்கள் இருந்தால், இவ்வாறு நீங்கள் செய்தால் விசாகத்திலே பிறந்தவர்கள் அனைத்து வகையிலும் நன்மைகளை அடைவார்கள். படித்தவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். visakam natchathiram இருந்தாலும் தோஷங்கள் எதுவும் செய்யாது என்று உறுதியாக நம்பலாம். திருமணம் கைகூடும். படித்த மாணவர்கள் நல்ல யோகத்தை அடைவார்கள். மேலும் விவசாயிகள் நல்ல மகசூலையும் பெறுவார்கள். மேலும் தொழில்துறையிலே புதிய முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். அந்த முயற்சிகளை வெற்றியை பெறுவீர்கள். இந்த திருச்செந்தூர் வழிபாடு என்பது வருடத்திற்கு ஒரு முறை செய்ய வேண்டும். visakam natchathiram மட்டும் செய்வது மிகவும் சிறப்பானது. கிழமையில் எதுவாக இருந்தாலும் அதை பார்க்க வேண்டாம். அஷ்டம சனி நவமியாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். visakam natchathiram, அதுவும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரே முருகப்பெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பானது. சரி, நீங்கள் இருக்கின்ற ஊரிலே என்ன செய்யலாம் என்றால், நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே இந்த விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் பிறந்தவர்களுக்கு துளாராசி வரும்.
ஆகவே visakam natchathiram என்று பெண் தெய்வமான துர்க்கை அம்மன் அல்லது காளியம்மனை வணங்குவது மிகவும் சிறப்பானது. அது வெள்ளிக்கிழமை வணங்கலாம், பிரதி வெள்ளிக்கிழமை அல்லது visakam natchathiram என்று வணங்கலாம். விசாகம் நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு விருச்சிக ராசி வரும். விருச்சிக ராசி என்பது முருகப்பெருமானுடைய ராசி என்று கூறுவார்கள். ஆகவே ஒவ்வொரு விசாகம் என்றும் செவ்வாய்க்கிழமை என்றும் முருகப்பெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பானது. இந்த வழிபாட்டின் மூலமாக பிரதி வருடமும் இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவார்கள். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த வருடம் உங்களுக்கு யோகமான முன்னேற்றமான சந்தோஷமான வருடமாக அமைந்து எல்லா வகையிலும் யோகத்தை பெறுவீர்கள் என்பது உறுதியாக நம்பலாம். மேலும் இந்த வருடத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும், கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. வெகு காலமாக காத்திருந்த திருமணங்கள் முதிர் கன்னிகைகளுக்கும் முதிர் ஆண்களுக்கும் கூட இந்த வருடம் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திருமணம் கைகூடால் உடனடியாக குழந்தையை பார பிறப்பு என்பது இருக்கிறது. ஆகவே இந்த நான் சொன்ன பரிகாரங்கள் மாத்திரம் செய்துவிட்டால் இந்த வருடம் முழுமைக்கும் இல்லை, அடுத்த வருடம் கூட நல்ல சுபிட்சத்தையும் யோகத்தையும் பெறுவீர்கள் என்பது உறுதி.